எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைய தலைப்பு ஜாதகத்தில் குருவின் திருக்பலம். திருக்பலம்ங்கிறது பார்வை பலம். எப்பயுமே ஒரு காலத்தில் ஸ்தான பலத்தமே வச்சு பலன் சொல்லி இந்த இடத்துல இன்றைக்கி adityaguruji ஐயாவின் தயவுனால் சட்பலத்தை பார்த்து பலன் சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது ஸ்தான பலம், திக்பலம், thirukbalam, காலாயன சேஷ்பலம், இந்த 6 விதமான சட்பலத்தை வச்சு தான் நம்ம பலன் சொன்னால் துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விதி. இப்போ உதாரணத்துக்கு இங்கே சிம்ம லக்னம், அப்போ guru 5ல் ஆட்சி மூலத்திரிகோணம். இவர் இங்கே பார்ப்பார், அடுத்து இங்கே பார்ப்பார், அடுத்து இங்கே பார்ப்பார். இங்கே இருக்கிறார், 5ல் இருக்கிறார், 9 பார்க்குறார், 11 பார்க்குறார், 1 பார்க்குறார். guru தான் இருக்கும் இடத்தை சுபத்துவப்படுத்தி பார்க்கும் இடங்களையும் சுபத்துவப்படுத்துவார். அப்போ இங்கே 5ல் இருக்கிறார். அப்போ 5ஆம் இடத்தை அவர், 5ஆம் பாவகத்தை அவர் சுபத்துவப்படுத்துகிறார். 9ஆம் பாவகத்தை அவர் சுபத்துவப்படுத்துகிறார். 11ஆம் பாவகத்தை சுபத்துவப்படுத்துகிறார். லக்னத்தை அவர் சுபத்துவப்படுத்துகிறார். 9ங்கிறது தந்தை ஸ்தானம், பாக்கியம் நல்லா இருக்கும். 11ஆம் இடம் லாபஸ்தானம், இளைய மனைவி நல்லா இருக்கும். லக்கணம் ஜாதகரே நல்லா இருப்பார். 5 பூர்வ புண்ணியம், புத்திரம், குழந்தைகள், அதிர்ஷ்டம் ஜாதகருக்கு கிடைக்கும். சரி, இப்படி மட்டும் இருந்துட்டால் போதுமா? இப்போ இந்த அதிபதிகள் எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு செவ்வாய் அவர் இங்கேயே இருந்துட்டார். அப்போ இது சூப்பர். இப்போ தந்தை நல்லா இருக்கிறார். உரியவன் புதன் இங்கேயே இருக்கிறார் ஆட்சி பெற்ற நிலையில், இது சூப்பர். லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்ற நிலையில் இருக்கிறார்.
இங்கே இடையில வேணால் சுக்கிரனை போட்டுக்கோங்க. ஏன்னா இந்த புதன் சுக்கிரன் சூரியன் வந்து 3 கட்டத்தை தாண்டி எங்கேயும் போக மாட்டாங்க. ஒன்று புதன் இங்கே இருப்பார், இல்லைன்னா இங்கே இருப்பார். இந்த சைடு வரும்போது கண்டிப்பாக புதன் இங்கே தான் இருப்பார். அப்போ இங்கே 1 5 9 11 லக்னம். லக்னம் லக்னாதிபதி 5க்குரியவன் 9க்குரியவன் 11க்குரியவன் வலுவாயிட்டாங்க. அவர் 2ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போ இங்கே 2 9 11 ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. அப்புறம் 2 9 11 தான் தனத்தை கொடுக்கறது. சரிங்களா? அடுத்து இந்த குரு யாருக்கு ஆகாதவர்? சுக்கிரனுக்கு ஆகாதவர். அப்போ துலாம் லக்னத்துக்கு, ரிஷப லக்னத்துக்கும் அவர் 8க்குரியவராக வருவார், துலாம் லக்னத்துக்கு 6க்குரியவராக வருவார். அப்போ இங்கேயே இருந்துட்டா குரு. இப்போ 6ஆம் இடம்ங்கிறது என்னது? கடன் நோய் எதிரி. கடன் நோய் எதிரி. குரு தான் இருக்கும் இடத்தை வளர்ப்பார். அப்போ குரு திசையில் நீங்கள் கடன் நோய் எதிரியால் கஷ்டப்பட போகிறீங்க. லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து ஒருவேளை இந்த சுக்கிரன் லக்னத்திலேயே ஆட்சி பெற்றுட்டார், நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. அதாவது நல்லா இருக்க போகிறீங்கன்னா கடன் நோய் எதிரி இருக்கும், அதை தாங்கக்கூடிய சக்தியில் நீங்கள் இருப்பீங்க. கடனை கட்டக்கூடிய நிலையில் இருப்பீங்க. நோய் கட்டுக்குள்ளே இருக்கும், எதிரிகளும் கட்டுக்குள்ளே இருப்பாங்கன்னு அர்த்தம். அவர் 6ல் இருக்கக்கூடாது குரு. அஷ்டமாதிபதி அஷ்டம ஸ்தானத்தில் ஆட்சி, அப்படி இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போ ஒருவேளை இங்கே சுக்கிரன் லக்னாதிபதி 7ல் அவர் சனி ராகுவோட சேர்ந்துட்டார்.
இங்கே உச்சம் பெற்ற செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்த்துட்டார். நீங்கள் கடன் கட்ட முடியாமல் தவிக்கிறீங்க. லக்னாதிபதி ஆட்சியாக இருந்தால் ஒரு மாதிரியாகவும், லக்னாதிபதி இங்கே பகை வீட்டில் இருந்து சனி ராகுவோடு சேர்ந்து பாவத்துவமாகி உச்சம் பெற்ற செவ்வாயின் பார்வையை வாங்கினால இந்த 9ஆம் பாவகம் கெட்டு போய்விட்டது. சாரி, 7ஆம் பாவகம். கலஸ்தர ஸ்தானமும் கெட்டு போச்சு, கலத்திர காரகனும் கெட்டு போயிட்டார், லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டார். அப்போ நீங்கள் கடன் கட்ட முடியாமல் தவிக்கிறீங்க. கடன் கட்ட முடியாமல் கடனாளிக்கு பயந்து ஓடி ஒளியிறீங்க. இல்லை மல்லையா மாதிரி வெளிநாடு போயிடுறீங்க. சரிங்களா? சரி, இப்போ இருக்கட்டும். guru 4ல் நீசம் அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கிடுவோம். அப்போ 6க்குரியவன் 4ல் நீசம். அப்போ இவர் இங்கே பலம் இழந்துட்டார், நீசம்ங்கிற ஸ்தான பலத்தில் வந்துட்டார். அப்போ கடன் நோய் எதிரி இவருக்கு இருக்காது. மேப்படி இவர் இங்கே 8ஆம் இடத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார். இப்போ இந்த உரியவங்க நல்லா இருந்துட்டா, இதுக்குரியவர் யாரு? சுக்கிரன் இங்கேயே இருந்துட்டா, புதன் இங்கேயே இருந்துட்டா, சந்திரன் இங்கேயே ஆட்சி பெற்ற நிலையில இருந்துட்டா, அவர் guru தசையில், ஏன்னா நான் இங்கே சுக்கிரனை போடல, லக்னத்திலேயே போட்டேன். அப்போ இதுக்கு உரியவன் இங்கே லக்னத்திலேயே ஆட்சி ஆயிட்டார், சந்திரன் ஆட்சி ஆயிட்டார், இங்கே புதன் உச்சம் ஆயிட்டார். சரியா? இப்போ சூரியனையும் இங்கேயே போட்டுக்கோங்க.
அப்போ பாருங்கள், guru 4ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்தை பார்க்குறார், 10ஆம் இடத்தை பார்க்குறார், 12ஆம் இடத்தை பார்க்குறார். சரியா? அப்போ 8, 12 சுபத்துவமாகிவிட்டது. அப்போ ஜாதகர் guru திசையில் இங்கே புதனும் வலுத்துட்டார். பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், லாட்ரி, ரம்மி, குதிரை ரேஸ், லாட்ரி, இதில் விபரீத ராஜயோகத்தை இவர் அடைவார். ஏன்னா இங்கே இப்போ 6 நல்லா இருக்கணும். அப்போ 6க்குரியவனும் லக்னத்துக்கு 6க்குரியவனும் லக்னத்துக்கு 8க்குரியவன் தானா? சரி, 6க்குரியவன் இங்கே நீசமாயிட்டார். ஆனால் சந்திரனுடைய பார்வையில் இருக்கிறார். அப்போ 6ஆம் இடமும் வலுத்துருச்சு, 6ஆம் இடமும் வலுத்துருச்சு. இப்போ guru நீச பங்கம் அடைஞ்சிட்டார். ஏன்னா அப்படி வராதுங்க. ஏன்னா இங்கே வந்து அவர் அமாவாசையை நெருங்குறார். அப்போ அமாவாசையை நெருங்கினா அது சரிப்பட்டு வராது. ஏன்னா அந்த சந்திரனுக்கு பார்வை இல்லாமல் போயிடும். அப்போ இங்கே சூரியன், புதன், சுக்கிரன் இப்படி போட்டுக்கோங்க. ஆட்சியாக இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார், குருவை பார்க்குறார். அப்போ இப்போ 6, 8, 10, 12 இடங்கள் வந்து சுபத்துவமாயிருச்சு. ஒன்று நான் சொன்ன அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் ஏன்னா புதன் ஆட்சி ஆயிட்டார். ஷேர் மார்க்கெட், பங்கு சந்தை, ரம்மி, அதாவது சூதாட்டம், குதிரை ரேஸு, லாட்ரி டிக்கெட்டில் இவர் சம்பாதிப்பார். இல்லைன்னா இவர் கடல் தாண்டி போவார். ஏன்னா guru தசை சரராசியில் தான் இருக்குது. 12ஆம் இடத்தோட guru தொடர்பு கொள்கிறார். 12க்குரியவன் ஆட்சி பெற்றுட்டார். அப்போ guru திசையில் கடல் தாண்டி பல லட்சங்களை இவர் சம்பாதிப்பார், வெளிநாடு போய். அப்படியும் நம்ம எடுத்துக்கிடலாம். ஏன்னா அவர் 10ஆம் இடத்தோட சம்பந்தப்படுறார். 10ஆம் இடம்ங்கிறது தான் தொழில் வேலை குறிக்குது.
ஏன்னா ஆறுக்குரியவன் இவர் தான். ஒன்று வேலையில் இவருக்கு பணத்தை கொடுக்கணும், இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி விபரீத ராஜயோகத்தை கொடுக்கணும். கண்டிப்பாக இப்படி கொடுப்பார், கோடிகளில் கொடுப்பார். அதுதான் இங்கே முக்கியம். இந்த சந்திரனை தூக்கி இங்கே கூட போட்டுக்கோங்க, பௌர்ணமி சந்திரனா. இப்போ இன்னும் சிறப்பாயிரும். ஏன்னா 10க்குரியவன் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறார். இங்கே வந்து இப்போ 8ஆம் இடம் அதீத சுபத்துவமாகுது. சரியா? அப்போ ஆயில் பலமாயிருச்சுன்னு அர்த்தம். அதே மாதிரி இங்கே லக்னாதிபதி, உதாரணத்துக்கு லக்னாதிபதி வந்து நீசமாயிட்டார் அப்படின்னு தலையீழ மாறும். லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து தான் ஜாதகர் நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ லக்னாதிபதி இப்படி வந்துட்டார், இங்கே சனி ராகுவோட சேர்ந்துட்டார், இங்கே செவ்வாய் பார்த்துட்டார். ஜாதகர் கடன் வாங்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க, கட்ட முடியாத நிலைமைக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். இவ்வளோதாங்க. ஏன்னா இடங்கள் சிறப்பாக இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதிகள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். குரு பார்வை கிடைச்சாலுமே அவர் கிரகம் இல்லாட்டி அந்த பாவகத்தை வலுத்து செய்வார். கிரகம் இருந்தால் அது ஸ்தான பலத்தோட இருக்கணும். சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் கடுமையான சப்ஜெக்ட் தான். 2 தடவை 3 தடவை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டிங்கன்னா அது உங்களுக்கே வந்து இப்போ புரியும். இப்போ இங்கே சனியை போட்டுக்கலாம் உச்சம்ட்டு. இங்கே லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி, இங்கே குரு பார்க்குறார், 2ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். சரியா? இங்கே பாருங்க, சனி எப்பயுமே ஆட்சி உச்சம் அடைஞ்சிட்டா அவர் 6, 8, 12 மறைஞ்சு தான் ஆட்சி உச்சமாகணும்.
சரிங்களா? அப்படின்னா தான் அவருடைய பலனை செய்வார். இப்போ இங்கே guru பார்த்துட்டார். 8ஆம் இடத்தையும் guru பார்க்குறார். ஆயில் வலுத்துருச்சு, ஆயில் காரகன் வளர்த்துட்டான், லக்னாதிபதி வலுத்துருச்சு, 100 வயசு வரைக்கும் இருப்பார். குருவே 10ஆம் இடத்தோட தொடர்பு கொள்கிறார். அப்போ இங்கே 2 10 தொடர்பு வந்துருச்சு. இங்கே புதன் வந்து நீங்கள் இங்கே ஆட்சி பெற்றதாகவே போட்டுக்கோங்க. குருவோட சுபத்துவம் ஆயிட்டார். அப்போ இவர் சொல்லிக் கொடுக்கும் தொழிலில் இவர் 2 10ஓட guru சம்பந்தப்பட்டதுனாலையும் புதன் வலுத்ததுனாலையும் இவர் சொல்லிக் கொடுக்கும் தொழிலில் சம்பாதிக்கிறார். சரிங்களா? ஒன்று அவர் ஆசிரியராக இருப்பார், இல்லை ப்ரொஃபஸராக இருப்பார், இல்லைன்னா அவர் பேங்க்கில் வேலை செய்வார், இல்லைன்னா அவர் தங்கத்தில் சம்பாதிப்பார். இவ்வளோதாங்க. ஏன்னா இங்கே 6ல் தான் சனி உச்சமாகி மறைஞ்சிருக்கார். இந்த லக்கணத்துக்கு இவர் இப்படி 9ல் இருந்துட்டாருன்னு வைங்க, நீங்கள் பாக்கியசாலி இல்லைங்க. ஏன்னா அவர் கோணத்தில் இருக்கக்கூடாது, நம்பர் 1. இந்த சனி தசை வரும்போது அப்பாவை தூக்குங்க, கை வைக்குமுங்க. அதே மாதிரி மிதுன லக்கணத்துக்கு 9ல் சனி இருக்கக்கூடாதுங்க. இந்த சனியாவது 25% நல்லது செஞ்சிருவார், 75% கெட்டது செய்வார். ஏன்னா இது சரராசியில் உள்ள சனி. சிரராசியில் உள்ள சனி 100% போட்டு தள்ளுவார். சரிங்களா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் நேயர்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நமது நேயர்கள் ஆள் போல் தலை தலைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவன வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.